ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ருசியான ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடி தான் ரெடி பண்ண போகிறேன். எண்ணெய் சட்டியில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அரை கப் உளுந்து அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாம் கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெய் சட்டியில் அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நாலு கப் அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்த பொருளெல்லாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைச்சிடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். கொஞ்சமாக சாதம் வச்சுட்டு கருவேப்பிலை பொடியில் ஒரு டீஸ்பூன் வச்சு நெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆரோக்கியமான பொடியும் கூட. தோசையெல்லாம் ஊற்றும் போது அதை மேலே தூவி கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.